بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين لا شريك له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவை போற்றியவனாக துதித்தவனாக நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியவனாக இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தொழுகையிலே சம்பந்தப்பட்ட தொடரான பேச்சை நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம். இன்று கைஃபியத்துல் ஜுலூஸ் இன்கானத்து ஸலாத்து சனாயியத்தன் கல் ஃபஜ்ர், சுபஹு தொழுகையை போன்று தொழுகை இரண்டு ரக்காத்துக்களாக இருந்தால் எவ்வாறு உட்கார வேண்டும். சென்றைய பாடத்திலே நாங்கள் மகரிப் இஷா, மகரிப் இஷா, துஹர் அசர் போன்ற இரண்டு தஷஹுதுடைய கடைசி இருப்பிலே எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற செய்தியை நாங்கள் சொல்லுகின்ற போது அந்த கடைசி அத்தஹியாத்திலே தவர்ருக் இருப்பு இருக்க வேண்டும். அப்படி என்றால் கடைசி இருப்பில் இடது பாதத்தை வலது பக்க துடைக்கும் கணைக்காலுக்கும் இடையே அவற்றுக்கு கீழே நுழைத்து, அதாவது குறுக்கு வாக்கில் வலம்புறம் கொண்டு வந்து வலப்பக்கம் பாதத்தை நட்டு வைத்து புட்டம் வித்தட்டு தரையில் படியுமாறு அமர வேண்டும். இதுதான் தவறு குறிப்பு. நாங்கள் இருக்கின்ற முறையிலே இருக்க வேண்டும். மற்றைய இரண்டாவது இருப்பு இஃப்திராஷ் இருப்பு என்றால் ஒரு தொழுகையின் முதலாம் அத்தஹியாத் இருப்பில் இடக்கால் மீது அமர்ந்து வலது காலை நட்டு வைக்க வேண்டும் என்று நாம் சொன்னோம். இங்கு நாம் சுபஹு தொழுகை போன்ற இரண்டு ரக்காத்துக்களை கொண்ட தொழுகையிலே தவர்ருக் இருப்பு இருக்க வேண்டுமா அல்லது இஃப்திராஷ் ஐயக்கூன ஐயஜிலிச முஃப்தரிஷன் இஃப்திராஷ் இருப்பு இருக்கணுமா என்கிற சம்மந்தமாக இமாம் அஹமது ஹம்பலுடைய மகன் ஹானி அவர்கள், நான் அபு அப்துல்லா அவரிடத்திலே கேட்டேன், இமாம் அஹமது ஹம்பலுடைய மகன் சகோதரன், தொழுகையிலே தவர்ருக் இருப்பதை தொட்டும் கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், லுஹர், அசர், மகரிப், இஷா, அல் ஆஹிரா, இந்த நாலு தொழுகையிலே அது இரண்டு தஷஹதுகளை கொண்டது, கடைசி தஷஹுதிலே தவர்ருக் இருப்பு இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இமாம் அஹமது ஹம்பலுடைய மகன் அப்துல்லா அவர்கள், நான் எனது தந்தையிடத்திலே கேட்டேன், அனி தவர்ருக்கு ஃபிஸ்ஸலா, தொழுகையிலே தவர்ருக்கு இருப்பு இருப்பதை தொட்டும் கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், அன்னஹுக்கான தவர்ருக்கு ஃபிர்ராபியா, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நான்காவது ரக்காத்திலே தவர்ருக்கு இருப்பிருப்பார்கள். மேலும் நான் எனது தந்தையிடத்தில் கேட்டேன், ஃபஜ்ரு தொழுகையிலும் அஃபி ஸலாத்து ஜும்ஆ, ஜும்மா தொழுகையிலும் இரண்டு ரக்காத்துக்களை கொண்ட சுபஹு தொழுகையிலும் ஜும்ஆ தொழுகையிலும் தவர்ருக் இருப்பார்கள் கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், லா தவர்ரகு ஃபில் ஃபஜ்ரி வலா ஃபில் ஜும்ஆ, ஜும்ஆ தொழுகையிலேயோ அல்லது ஃபஜ்ர் சுபஹு தொழுகையிலேயோ அவர்கள் முத்தவர்ரிக் தவர்ருக் இருப்பு இருக்க மாட்டார்கள். இன்னஹா ஜில்சத்துன் வாஹிதா, அது ஒரே இருப்பு என்று சொன்னார்கள். இமாம்னா ஷாஃபிஇ ரஹ்மமுல்லா அவர்கள் கூறுகின்ற பொழுது அவர்களுடைய கருத்தின்படிக்கு இரண்டு ரக்காத்துக்களை கொண்ட தொழுகையாக ஃபஜ்ரு ஜும்ஆ போன்ற தொழுகைகளாக இருந்தால் அதிலேயும் தவர்ருக் இருப்பு இருக்கணுங்கிறது ஷாஃபி இமாமுடைய கருத்தாக அமைந்திருக்கிறது. இமாம் நாஸ்ருத்தீன் அல்பானி ஷேக் அவர்கள் குறிப்பிடுகின்ற பொழுது, கான் அஜில்ஸ் முஃப்தர்ஷன் இதா கானத் ஸலாத்து ரக்அத்தைனி க சுபஹி, தொழுகை சுபஹ் தொழுகையை போன்று இரண்டு ரக்காத்துக்களை கொண்டதாக இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எஜ்லிசு கமாக்கா நஜ்லிசு பைன சஜதத்தைனி, இரண்டு சஜிதாக்களுக்கு மத்தியிலே உட்காருவதைப் போல அந்த தஷஹுதிலே அவர்கள் உட்காருவார்கள், இஃப்திராஷ் இருப்பிருப்பார்கள் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் இமாம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பொதுவாக ஒட்டுமொத்தத்தில் எல்லா தொழுகைகளிலும் இஃப்திராஷ் இருப்பு இருப்பதைத்தான் அவர் ஆதரிக்கின்றார். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.